இன்றைய மன்னா சங்கீதம் 27:5. சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். தாவீதோட விசுவாச அறிக்கை இது. தீங்கு நாளில் கூடார மறைவிலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் என்னை உயர்த்துவார். உங்களை மறைத்து வைத்துக் கொள்கிற தேவன். விசேஷமாக தீங்கு நாட்கள் வரும் பொழுது மறைத்து வைத்துக் கொள்கிற தேவன், அவருடைய கூடாரத்தில் ஒளித்து வைத்துக் கொள்கிற தேவன். கர்த்தருடைய மறைவில் நீங்க இருக்கும்போது சத்ரு உங்களை எதுவும் செய்ய முடியாது. தீங்கு உங்களை அணுக முடியாது. தீங்கு உங்களை தொட முடியாது. ஏற்ற வேளையில கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஒளித்து வைத்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவருடைய கூடாரத்துல சௌக்கியம், ஆரோக்கியம், பாதுகாப்பு எப்பொழுதும் உண்டு. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய மறைவுல நீங்க இருக்கிறீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய கூடாரத்துல எங்களை ஒளித்து வைத்துக் கொள்கிறதுக்காக நன்றி. உம்முடைய மறைவு எங்களுக்கு எப்பொழுது இருப்பதாக, உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு எப்பொழுது இருப்பதாக, உம்முடைய தயவுள்ள கரம் பாதுகாத்துக் கொள்வதாக. தீங்குக்கு விலக்கி காத்தருளும், வாதைகளுக்கு விலக்கி காத்தருளும், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு எங்களை விலக்கி காத்தருளும். உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடியிருக்கட்டும், வழி நடத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.